அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் இந்த முறை நமக்கு எந்த நாளில் வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஏற்கனவே நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். கூடவே ஜூலை மாதத்திற்குண்டான பணவசிய மந்த்ரா, அதாவது ஒரே ஒரு வார்த்தை, அதை நம்ம தினந்தோறும் சொன்னாலே நமக்கு பணவரவு வந்து மாதம் முழுக்க இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாள் அப்படி என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குதுங்க. இது சாதாரணமாக வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் இது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம அஷ்டலட்சுமி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் வாராகி அம்மன் வழிபாடு பஞ்சமி திதியில் நம்ம வழிபாடு செய்ய தவறி இருந்தால் கூட இந்த அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இவை தவிர இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூணு மூணு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. இந்த மூணுங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. வியாழக்கிழமை நாள் குருவுக்கு உரியது. அவருக்குரிய கிழமையில தமிழ் தேதியாகட்டும் ஆங்கில தேதியாகட்டும் அதனுடைய கூட்டுத்தொகையில் மூன்று அப்படின்னு வந்தாவே அந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி ஆங்கில தேதி ஜூலை மூணுன்னு வருது இல்லையா, அதனால் இது ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். இவை தவிர ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வருது. இந்த ஏழு ஏழு எண்ணுக்கான சேர்க்கை இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதம் முழுவதுமே வரும். அதனால தான் நான் இதை வந்து பெருசாக வந்து சொல்லலை. ஏன்னா மாதம் ஏழுன்னு வந்துருச்சு, வருஷமும் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாவது வருடம், என்னுடைய கூட்டுத்தொகை ஏழு, அதனால் எப்பவும் போல் வந்துடும். அடுத்தது இந்த எயிட் நைன் செவன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா இன்று நமக்கு மாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா அஷ்டமி திதி இருக்கிறதுனால தான் அந்த எட்டுங்கிற நம்பர் வந்து நமக்கு வருது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கும் போது கிடச்சிரும். அடுத்தது ஏழுங்கிற நம்பர் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத குறிக்கும். இவை தவிர கிரீன் தாராவுக்கு உரிய ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கு உரியது, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை பத்தொன்பதா, இது நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்துங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அதாவது ஒன் ஜீரோ, அதில் நம்ம அந்த ஜீரோவை எடுத்துக்க தேவையில்லை, இதை மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்தது செவனுங்கும் போது ஜூலை மாதத்தை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால, அதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமான மதியம் மூணு மணியிலிருந்து மூணு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம். இந்த நிமிடம் பார்த்திங்கன்னா நமக்கு குரு பகவானுக்குரிய அந்த மூணுங்கிற எண் அதிக லெவலில் அணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மூணு முறை வந்து தட்டுங்க, குபேரவசியமும் உண்டாகும் குருவசியமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் மதியம் மூணு மணியிலிருந்து மாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட படத்தை நீங்கள் சும்மா பார்த்தாலே போதும், தினந்தோறும் உங்களுக்கு பணவரவு ஏற்படும்னு சொல்லி போட்டிருப்பேன். அதையும் கூட நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி அந்த படத்தை நான் சொல்லியிருக்கிற முறையில் பார்க்கறது நல்லது. அது இன்றைக்கி மட்டும் இல்லை, தினந்தோறுமே பார்க்கறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, இந்த வீடியோனுடைய லிங்க் எல்லாம் எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படுது. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணும். நீங்கள் சில்வர் டம்ளர், பிளாஸ்டிக் டம் டம்ளர், மண் டம்ளர்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணீர் அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. அடுத்ததாக ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதுவும் அஞ்சு ரூபாய் நாணயம்ங்கிறது குபேரருக்கு அர்ச்சனை செய்கிறதுக்கும் வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதனால தான் இந்த காசை வந்துட்டு நான் எடுத்துக்க சொல்கிறேன். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த காசை வந்துட்டு நீங்கள் சுத்தமாக வந்து கழுவிட்டு நல்லா ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு எப்பவும் சொல்கிறது தான், ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த க்ரீன் கலர் பேனாவை வந்து எடுத்துக்கோங்க. இதை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் நான் சொல்லக்கூடிய குபேரருக்குரிய இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Five four four seven nine five nine, five four four seven nine five nine இதை வந்து எழுதிக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த பரிகாரத்தை மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி அல்லது எட்டு மணி வரைக்கும் நமக்கு குபேர காலம் வந்து இருக்குது. அந்த எட்டு டு ஒன்பதுங்கிறது நமக்கு குருவாரம் இருக்குது. அப்படி சேர்ந்து அப்படி கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இப்போ கையில் வந்துட்டு இதை எழுதிக்கிட்டீங்க. அடுத்தது நம்ம ஒரு காசு வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்து வச்சோம் இல்லையா, அந்த காசை வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் பேனா மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரில் குரு பகவானுக்குரிய சிம்பல் காலையில் பதிவில் கூட காட்டியிருந்தேன், பார்த்தீங்களா? பார்க்காதவங்க இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான். இதை வந்துட்டு அந்த தண்ணீரினுடைய மேற்பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. அதாவது காசை பயன்படுத்தி நீங்கள் இந்த சிம்பிளை வந்துட்டு தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து வரைஞ்சிக்கிறீங்க. ஒரு முறை வரைஞ்சிங்க அப்படின்னா கூட போதும். இல்லைனா மூன்று முறை வரைகிறது இன்னும் அற்புதமான பலனை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி குரு பகவானுக்குரிய எண் மூணுன்னு வருது இல்லையா, அதனால தான். சரி, இப்போ வரைஞ்சாச்சு. இப்போ தண்ணி முன்னாடி அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த அஞ்சு ரூபாய் காசை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். I attract money and wealth. I attract money and wealth. I attract money and wealth. நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன். நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன். நான் பணத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்க்கிறேன். இது மாதிரி வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி நிஜமாகவே உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நிறைய நகை இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். உங்களுடைய அடகு வச்ச நகை கூட மீட்டெடுத்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இப்போ உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க இல்லையா தண்ணீர், இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் நீங்கள் சொன்ன அந்த பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா தண்ணீருக்கு வந்து நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இதில் குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்து நம்ம வரைஞ்சிருக்கிறோம். மேலும் நம்மளுடைய கையில் வந்து குபேரருக்குரிய இந்த எண்ணெயும் வந்து வரைஞ்சிருக்கோம். அவருக்குரிய அந்த காசையும் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனி பரிகாரமாக செஞ்சாவே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துரும். அப்படி இருக்கும்போது நம்ம இது எல்லாத்தையும் ஒரே இதுலேயே வந்து கொண்டு வந்திருக்கோம். அதனாலேயே நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ தண்ணி குடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பாருங்கள். இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் தாராளமாக வந்து செலவு பண்ணலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. கையில் எழுதியிருக்கிற இந்த குபேர நம்பரானது அன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது அழியாமல் பார்த்துக்கோங்க. எப்போவெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு முறை இதை நீங்கள் பாருங்கள், சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.